வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 18 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. முதலிலே கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பார்த்து விடுவோம். நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி வேதாரண்யம் ஒன்றிய பகுதியில் 18-20 சென்டிமீட்டர் வரைக்கும் எட்டி பிடித்திருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் அடுத்த இடத்தை பிடித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச மழைப்பொழிவு நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி. இன்னும் கூடுதல் இடங்களுக்கு, அதாவது மழை நிறைய இடங்களில் பொழிந்திருக்கிறது. அதிகாரப்பூர்வ மழைமானி உள்ள இடங்கள்ல இன்னும் கிடைக்கல. கிராமப்புற ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்லேருந்து கிடைச்சிருக்கிற நம்முடைய மழைப்பதிவு பார்த்தீங்கன்னா தோப்புத்துறை 180.4 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு காலை 4:30 வரைக்கும். அதாவது 18 சென்டிமீட்டருக்கு மேலே பொழிஞ்சிருக்கு AWS Thopputhurai. Kodiyakkarai AWSல பார்த்தீங்கன்னா 118.8, அதாவது 119 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பஞ்சநதி குளம் நடுச்சேத்தி ஆயக்காரன்புலம் 4 இணையும் இடத்தில் இருக்கக்கூடிய மழைப்பதிவு மாநில 134 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக இன்னும் நிறைய இடங்களில் 4 வேதபதி நேற்றைக்கு நிறைய மழைப்பொழிவு, இன்றைக்கும் அதே மழைப்பொழிவு 103 மில்லிமீட்டர் 4 வேதபதி. அடுத்தபடியாக செட்டிப்புலம் 107 மில்லிமீட்டர், மூலக்கரை 97 மில்லிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 10 சென்டிமீட்டர் கிட்ட மழை பொழிந்திருக்கிறது. இதெல்லாம் நாகப்பட்டினம் மாவட்ட மழைப்பொழிவுகள் இது. அடுத்தபடியாக வேளாங்கண்ணிலையும் 82 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு வேளாங்கண்ணி. பிரிஞ்சுமூலை திருக்கோளை அருகே இருக்கக்கூடியது 82 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக வலிவலம் 82 மில்லிமீட்டர் நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் 94 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, 9 சென்டிமீட்டர் மழை. திருமருகல் 84.4 மில்லிமீட்டர், 85 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருக்கண்ணபுரம் 80 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இதெல்லாம் 4:30 மணி நிலவரம். அடுத்தபடியாக மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் நிறைய மழை பொழிந்திருக்கிறது. தரங்கம்பாடி 72 மில்லிமீட்டர் மழை. நெடுவாசல், தரங்கம்பாடிக்கு பொறையாருக்கு அருகில் இருக்கக்கூடிய நெடுவாசல் 86 மில்லிமீட்டர் மழை. இதெல்லாம் AWS. Thiruvenkadu 72 millimetre மழை. அடுத்தபடியாக மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாதானம் 73 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இது திருமுல்லைவாசல் செல்கின்ற சாலையில். அடுத்தபடியாக பழையூர், அதாவது இங்கே பழையாறு கிடையாது, பழையூர் குத்தாலம் அருகே இருக்கக்கூடியது 76.55 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. எல்லாமே 5 சென்டிமீட்டருக்கு மேலே. இதில் வேதாரண்யம் தான் ரொம்ப அதிகமாக பதிவாயிருக்கு. 25 சென்டிமீட்டர் கூட பதிவாயிருக்கலாம். ஆனால் இது 4:30 மணி வரை கிடைச்சது. அதுக்கப்புறம் மழை இல்லைன்னா கூட இன்னும் ஒரு 20-18 சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாகியிருக்கு. இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை பொழிவு கூட பதிவாகி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் அதிகபட்ச மழைப்பொழிவு திருத்துறைப்பூண்டியில் 86.1 மில்லிமீட்டர், அதாவது 86 மில்லிமீட்டர், 8.5-9 சென்டிமீட்டர் நெருக்கமாக பெஞ்சிருக்கு. முத்துப்பேட்டை 73.2 மில்லிமீட்டர், பாண்டவையாறு தலைப்பு கொரடாச்சேரி 35 மில்லிமீட்டர், நீடாமங்கலம் 55 மில்லிமீட்டர், மன்னார்குடி 40 மில்லிமீட்டர், வலங்கைமான் 38 millimetre, Kudavasal 61.6 millimetre, Nannilam 57.5 millimetre, Thiruvarur 64.2 millimetre மழை பொழிந்திருக்கிறது. வானிலை அமைப்பை பார்ப்போம். ஏற்கனவே இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இப்பொழுது சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறது. குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா இணையும் இடத்துல இது இன்றைக்கு முழுவதும் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியில் நீடித்து நாளை குமரி கடல்ல நகர்ந்து நாளைய மறுதினம் அரபிக்கடலுக்கு நகரப்போகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு கண்டிப்பாக இன்றைக்கு தீவிரமடையும். தற்பொழுது மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி நல்ல மழை, விடிய விடிய மழை. புதுச்சேரி மழைப்பொழிவு புதுச்சேரி மட்டுமல்ல, அதனை ஒட்டியுள்ள கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் விழுப்புரம் மாவட்ட பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில மயிலாடுதுறை மாவட்டமும் தொடங்கி இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் மழை தொடங்கி இருக்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது தூறலாக. இந்த நிலையில இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்வு கொஞ்சம் கொஞ்சமாக மன்னார் வளைகுடா பகுதிக்குள் வரும்பொழுது முழுமையான வெப்ப நீராவியை ஈர்க்கும். ஆனால் வடகடலோரத்திற்கு வருவது எல்லாமே குளிர்காற்று தான் வருது. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் அதனை ஒட்டியுள்ள ஆந்திர எல்லையோர பகுதிக்கு வருவதெல்லாம் குளிர்காற்று இருந்தாலும் நிறைய மிரட்டும். இன்றைக்கும் குளிர் இருந்தாலும் ஆனால் நேற்றைக்கு போல சுத்தமாக மழை இல்லாமல் நேற்றைக்கு இருந்தது. சுமார் 2-3 சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சுது. இன்றைக்கு கொஞ்சம் மழை பொழியும் சென்னைக்கு. ஏன்னா மன்னார் வளைகுடாவுக்குள்ள வந்தாலே கொஞ்சம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். இது கிழக்கு காற்றையும் கொண்டு வந்து ஏற்கும். ஆனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டை விட புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் மயிலாடுதுறை, சாரி கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு காலையில் எதிர்பார்க்கலாம். அதற்கப்புறம் காலை ஒரு 10 மணிக்கு 9 மணிக்கு மேலே பள்ளி தொடங்கிய பிறகு ஒரு 11 மணிக்குள்ள கண்டிப்பா தொடங்கினும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வழுக்க தொடங்கும். நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் காலை 10 மணிக்கு மேல நல்ல ஒரு கனமழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மதியத்தில் இன்றைக்கு மதியம் ஒட்டுமொத்த கடலோரம், வடகடலோரம் ஒன்று, அதாவது சென்னை திருவள்ளூர் தொடங்கி ராமநாதபுரம் வரைக்கும் முதல்ல மதியம் கனமழை பொழிவை கொடுக்கும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை. என்ன சார் பெய்யும் பெய்யும்னு சொல்றீங்க, புதுக்கோட்டைக்கு இங்க ஒன்றும் பெய்யல சார். சார் இனிமேல் தான் பெய்யும். இப்பதான் மன்னார் வளைகுடால வந்திருக்குது, இனிமேல் தான் பெய்யும், புரிதல் வேண்டும். ஆகவே புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு இன்றைக்கும், அதனைத் தொடர்ந்து அது சிவகங்கை மாவட்டத்திற்கும் ராமநாதபுரம் கடலோர பகுதியிலிருந்து உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அப்படியே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் திருவண்ணாமலைக்கும் இன்றைக்கு மதிய மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். திருவண்ணாமலை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் லேசான மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும். முதல்ல மதியத்தில் இந்த மழைப்பொழிவு மாலை, இன்றைக்கு மாலையில இந்த மழைப்பொழிவு மேற்கு நோக்கி முன்னேறும். அதாவது இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு ராமநாதபுரம் மற்றும் அதாவது மதியத்துக்கு பிறகு மாலையில மேற்கு நோக்கி நகரும் பொழுது டெல்டாவிலும் மழை இருக்கும், மதியத்துக்கு மேல மாலையில வடகடலோரமும் இருக்கும், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரமும் இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்கள்ல வலுத்து இருக்கும். கேரள எல்லையோரம் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூருக்கும் இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். பெருசா குளத்தை நிரப்பிடாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. இது குளத்தை நிரப்பாது, குளத்தை நிரப்புறதுக்கெல்லாம் நிறைய வருது. உடனே இதை குளத்தை நிரப்ப காணுமே, லேசா பெஞ்சிட்டு போகுது, தூரிட்டு போகுது, நனைச்சிட்டு போகுது, மிதமா பெய்யுது, 15 சென்டிமீட்டர் தான் பெஞ்சிருக்குது அப்படிலாம் நினைக்க கூடாது. நிறைய மழை இருக்கு, அடுத்தடுத்த நிகழ்வு இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த நிகழ்வோட குணத்தை அறிவிச்சிடுறேன். இந்த நிகழ்வு ஒரு சாதாரண தாழ்வு பகுதியிலிருந்து காற்று சுழற்சியாகவும் செயலிழக்க போகுது. அரபிக்கடல் போய் அடுத்த நிகழ்வும் வரப்போகுது. ஆகவே இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடையும். டெல்டா முதல் வடகடலோரம் மற்றும் ராமநாதபுரத்திலிருந்து வடகடலோரம் வரைக்கும் பெய்யக்கூடிய மழை மாலைக்கு பிறகு சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் தேனி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, மதுரை மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர், கோயம்புத்தூர். ஏற்கனவே நேற்றைக்கு உடுமலைப்பேட்டையில் 10 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது திருப்பூர் மாவட்டத்தில். இன்றைக்கு பெய்ய இருக்கிறது. இன்றைக்கு தான் மழையை நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். 18ஆம் தேதி தான் இன்றைக்கு தான் நல்ல மழை பொழிவை எதிர்பார்த்திருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு 18ஆம் தேதி நாம் அன்றைக்கு அறிவித்தது தான் அது. ஆகவே இன்றைக்கு திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், திருச்சி, ஈரோடு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா மாவட்டங்களுக்கும் சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏதாவது பிற ஏதாவது விட்டிருந்தா உங்க மாவட்டத்தையும் சேர்த்துக்குங்க. தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த எல்லா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு நள்ளிரவுக்குள் நாளை அதிகாலைக்குள் நல்ல மழை பொழிவை கொடுத்துவிடும். நாளை அதிகாலை வரை உங்களுக்கு மழை பொழியும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துடும். சரி, இந்த நிகழ்வு நாளை அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்துடும். நாளை குமரிக்கடல்ல தான் நகரும், அரபிக்கடல் நோக்கி நகராது. நாளை குமரிக்கடலை விட்டு நாளை அரபிக்கடலை என்ட்ராயிடும். நாளை 19ஆம் தேதி அரபிக்கடலை என்ட்ராயிடும் பிற்பகல்ல. அதற்கப்புறம் மேற்கு கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று இருக்கும், ஆனால் பெரிதா இருக்காது. ஏன்னா 19ஆம் தேதி புதிதாக தெற்கு மத்திய வங்கக்கடல்ல புதிதாக ஒரு நிகழ்வு உருவாக போகுது. 22ஆம் தேதி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்தது. 22ஆம் தேதி அது அந்தமான் தெற்கு பகுதியில் உருவாக போகுது. அதுக்கு முன்னாடி 19ஆம் தேதி இலங்கைக்கும் அந்தமானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தெற்கு மத்திய வங்கக்கடல்ல ஒரு நிகழ்வு உருவாக போகுது. இந்த நிகழ்வு என்ன செய்யும்னா, கிழக்கிருந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள் வந்து ஏறிக்கிட்டு இருக்கலையே காற்று, அதை இங்கே ஏற விடாம அது பக்கம் திருப்பிடும். அதனால தரையேறாது. அதனால நாளை மழையோட தீவிரம் புதன்கிழமை தீவிரம் குறையும். இருந்தாலும் சூழல் சாரல் மேகமூட்டம்லாம் இருக்கும். அது நாளை மறுதினம் 20ஆம் தேதி முற்றிலுமாக அந்த பக்கம் திரும்பிடும். 20ஆம் தேதி மழை வாய்ப்பு இல்லை. இந்த 20ஆம் தேதி மழை வாய்ப்பு இல்லை என்பதை பயன்படுத்தி பூச்சி விரட்டி அடித்தல், பல்வேறு விவசாய பணிகளை முன்னெச்சரிக்கை எடுத்தல், வடிகால் வசதியை சரி செய்தல், பல்வேறு பணிகளுக்கு நீங்கள் முன்னேற்பாடு கூட எடுக்க வேண்டிய நாள் வந்து 19, 20ஆம் தேதி. 20ஆம் தேதி நல்ல பிரைட்டாகவே இருக்கும். எல்லா மராமத்து பணிகளையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். 20ஆம் தேதி. 20ஆம் தேதி என்ன ஆகுன்னா, புதிய நிகழ்வுக்கு கிழக்கு திசை காற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவியும் திரும்பிடும். அதனால அந்த நிகழ்வு தீவிரமடைந்து இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியையும் உறிஞ்சு கொண்டு ஈர்த்து கொண்டு கிழக்கு திசை காற்றையும் குளிர் அலையையும் ஈர்த்து கொண்டு இரண்டு காற்றும் மிக சமமாக, அதாவது இதுவரைக்கும் ரேஷியோ சரியில்லை, 25% வெப்ப நீராவியும் 75% குளிர் காற்றும் இருந்த காரணத்தினாலதான் மழைப்பொழிவு 50% 50, அதாவது நீராவி நீராக மாற அளவான அந்த குளிர் தான் வேணும். அதிகப்படியான நீராவி, அதாவது அது குறைவான நீராவியும் அதிகப்படியான குளிர்காற்றும் வந்தா என்ன ஆகும்னா நீராவி நீராக மாறாமல் நீராவி அப்படியே மேகமாகவே மாறிடும், உறைந்து விடும். புரியுதுங்களா? கீழே விழாமல் அப்படியே மேலேயே கெட்டியாகிவிடும், மேகமாகவே உறைந்துவிடும். அந்த நிலை தான் நடந்தது நேற்றைக்கு இன்றைக்கு. அப்படி இருந்தும் கூட கிழக்கு காற்று நேற்றைக்கு டெல்டாவில் வந்து ஏறியது. நாம சொன்னோமா இல்லையா? அந்தமான் பகுதியிலிருந்து சுமத்ரா தீவு அதாவது அந்த பக்கம், அதாவது தென்சீன கடல் தாய்லாந்து வளைகுடா பகுதியிலிருந்து நேரடியாக வரக்கூடிய காற்று நேற்றைக்கு இலங்கையிலும் டெல்டா மாவட்டங்களிலும் வந்து ஏறியது. அதே போல குளிர்காற்றும் டெல்டாவில் சந்தித்தது. இரு காற்று இணைவு இருந்தால் மின் தூண்டல் ஏற்படும் என்று சொன்னோம். நேற்றைக்கு கடுமையான இடிமின்னலுடன் தான் மழைப்பொழிவை கொடுத்தது டெல்டாவில். இதெல்லாம் நீங்கள் அறிவியல் பூர்வமாக உணர வேண்டும். வானிலை மாறுதலுக்கான மழை பெய்வதற்கு காரணம் என்ன, மழை பொய்ப்பதற்கு காரணம் என்ன, தாமதம் அடைவதற்கு காரணம் என்ன, எல்லாமே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு திசை காற்று வெப்ப நீராவி ஏற வடக்கிலிருந்து வந்த குளிர்காற்று டெல்டாவில் சந்திப்பை ஏற்படுத்தி நேற்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்த நிலையில டெல்டாவிலே இடிமின்னலுடன் மழைப்பொழிவு திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியெல்லாம் கடுமையான இடியாக இருந்தது. ஆகவே இரு காற்று இணைப்பு இருந்தது. இப்படி இந்த நிகழ்வு இருந்ததன் காரணமாக இப்படி. ஆனால் அடுத்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு பகுதி வெப்ப நீராவியை தன் பக்கம் ஈர்த்து கொண்டு, கிழக்கு காற்றையும் ஈர்த்து கொண்டு, குளிர்காற்றையும் ஈர்த்து கொண்டு, மூன்று காற்றையும் தன் பக்கம் வைத்துக் கொண்டு நிறைய மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டே நெருங்கி வரும். இது 21ஆம் தேதி லேசான மழைப்பொழிவை கடலோரமும் இலங்கையும் தொடக்கும். இலங்கைக்கு 21ஆம் தேதி கண்டிப்பா தொடங்கிடும். கடலோரம் லேசா தொடங்கும். 22ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவாகவே தொடங்கிவிடும். ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கு இலங்கைக்கு கனமழையாக தொடங்கிடும். அப்படியே 23ஆம் தேதி தொடர் மழைப்பொழிவாக தொடங்கிடும். 23இலிருந்து படிப்படியாக மழையின் அளவு தீவிரமடைந்து கொண்டே இருக்கும். 23 இலங்கையை நெருங்கும். 24 இலங்கைக்கு மிக நெருக்கமாக வட இலங்கை வரும். 25ஆம் தேதி பாக் நீரிணைப்பு அருகே வரும். டெல்டா மாவட்டங்கள் ஒட்டி 26 வரும். 27 டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று வடக்கு புறம் நகரும். இப்படியே மிக மெல்ல வடகடலோரத்தை நோக்கி இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வட இலங்கை, பாக் ஜலசந்தி, டெல்டா மாவட்ட கரையோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள காரைக்கால், அதே போல மயிலாடுதுறை, கடலூர் அப்படியே நெருக்கமாக வந்து வடகடலோரம் அருகே வந்து உள்ளே நுழையும். புயல் அல்ல, ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம். புயலாக உருவானால் கூட கரையை நெருங்கும் பொழுது செயலிழந்துதான் கரை கடக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். ஆகவே புயல் என்று பெயர் வைக்கப்பட்டால் கூட புயல் அச்சம், காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம். இது நிறைய நிறைய மழை தரக்கூடியது என்று தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தரும். இதுல ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் நிறைய நிறைய மழை தரும். அதுலயும் டெல்டா மாவட்டங்கள் முதல் வடகடலோரம் திருவள்ளூர் வரைக்கும், உள்ளே திருப்பத்தூர், வேலூர் வரை, திருவண்ணாமலை மாவட்டத்தோட கல்வராயன் மலைப்பகுதி, செங்கம், அதையும் தாண்டி ஊத்தங்கரை வரை கிருஷ்ணகிரி மாவட்டம், அதே போல ஒட்டுமொத்த கோமி அணை வரைக்கும், கல்வராயன் மலை வரைக்கும், சேலம் மாவட்டத்தோட எல்லை வரைக்கும், அதே போல திருச்சி மாவட்டத்தோட வடக்கு பகுதி வரைக்கும் நன்றாக ஏறி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரமும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வடகடலோரத்திற்கு சற்று தெற்கு புறமாக நம்ம சொன்ன அந்த 12வது வட அச்சரேகை அருகே அது கரை கடந்து உள்ளே போய் ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடக பகுதியை நோக்கி நகரும். இதனால அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு திசை காற்று வருகை காரணமாக மழை உண்டு, தெற்கு திசை காற்று காரணமாக மழை உண்டு. இந்த நிகழ்வு கடந்த பிறகு 29ஆம் தேதி வரை இது மழைப்பொழிவை தரும். தந்த பிறகு 31ஆம் தேதி கொஞ்சம் மழைப்பொழிவோட தீவிரம் குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் கிழக்கு காற்று வந்து கொண்டிருக்கும். புதிய நிகழ்வு 2ஆம் தேதி தொடங்கிடும். டிசம்பர் 2, 3, 4, 5, 6, 7, 8 வரை அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கும். அதுவும் வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களின் வடக்கு பகுதி மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இப்படித்தான் டிசம்பரில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர இருக்கிறது. எல்லாமே இலங்கை ஒட்டி வந்து பிறகு தென் மாவட்டங்கள் வழி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென்கோடி வழி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பயணிக்கும் பொழுது தென் மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த நிகழ்வு காரணமாக டிசம்பர் ஜனவரியில நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.